இன்றைக்கி சிக்கன் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடாய் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு நான் சொல்கிறேன். வரமிளகாயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, வரமிளகாயில் உள்ள காரம் மட்டும்தான். ஒரு பதினஞ்சு பல் உரிச்ச பூண்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டலாம். சிக்கனில் உள்ள தண்ணியே போதும், தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. மூடி வச்சுட்டு இருபது நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. நான் சிக்கனுக்கு தண்ணியே ஊற்றலை. பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சிக்கன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரசம் சாதம், தயிர் சாதம் இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பாருங்கள், கறி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு.